அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே நாம் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாட்டுமா என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனுடைய காசா பகுதியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்தி வந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலான யுத்தம் தற்போது யுத்த நிறுத்தமாக மாற்றப்பட்டிருக்கிறது அங்கே ஓரளவுக்கு திரும்பியிருக்கக்கூடிய இந்த சூழலை இன்றோடு முப்பத்தி ரெண்டாவது நாளாகவும் காசாவிலும் ஒட்டிய சர்வதேச நிலப்பரப்பிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்தியைத்தான் நம்ம பார்க்க இருக்கிறோம் இன்றைய நாளிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய ஆளில விமான தாக்குதலில் இரண்டு அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகியிருக்கிறது இருக்கிறது அதே நேரம் முப்பது நாட்களுக்குள்ள ஒரு நாளைக்கு எட்டு பேர் வீதம் யுத்த மீறி இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் என்கிற கவலைக்குரிய செய்தியும் இன்றைக்கு இருக்கிறது ஒரு நாளைக்கு எட்டு பேர்னா கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பதுக்கு மேற்பட்டவர்கள் இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இருக்கிறார்கள் என்கிறது அல் ஜசிராமனுடைய அறிக்கை என்கிற நிலையில இன்றைக்கு இஸ்ரேலுடைய பாராளுமன்றம் நெசட்டில் இரண்டு முக்கியமான தீர்மானங்கள் வாக்கெடுப்புக்கு விடப்பட்டிருக்கிறது அந்த வாக்கெடுப்புக்குள் முதல் வாக்கெடுப்பே வெற்றி பெற்றிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாக இருக்கின்றது அதிலே முதலாவது வாக்கெடுப்புக்கு விடப்பட்ட தீர்மானம் அல்ஜெசிரா இஸ்ரேலுக்குள் இயங்க முடியுமா முடியாதா என்பதுதான் இஸ்ரேலில் இருந்து இயங்கக்கூடிய ஹரேட்ஸ் பத்திரிகை வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி பிரகாரம் இஸ்ரேலுடைய நெசத்தில் கொண்டுவரப்பட்ட அல் தெசிராவை தடுக்கும் சட்டம் மூலம் முதல் வாசிப்பில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது வெற்றி அடைந்திருக்கிறது நீதிமன்ற உத்தரவு எதுவும் இல்லாமலேயே எந்த ஒரு ஊ ஊடக நிறுவனத்தை மூடுவதற்கு இந்த சட்டம் அனுமதி வழங்குகிறது இப்ப நெசட்டில் அவங்க கொண்டு வர எல்லா ரூலும் எப்படி இருக்குதுன்னா நீதிமன்றத்துக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாது நினைச்சா அவங்க இழுத்து மூடலாம் என்கிற சட்டத்தை தான் கொண்டு வர்றாங்க அந்த அடிப்படையில் தான் அல் ஜசீரா உள்ளிட்ட எந்த ஊடகமாக இருந்தாலும் நீதிமன்றத்துக்கு யார் போனாலும் அது செல்லுபடி ஆகாது அரசாங்கம் நினைத்தால் அவர்களை இழுத்து மூடிவிட முடியும் அந்த அடிப்படையில் ஆக்கிரமிக்கப்பட்ட பலசீனமாக இருக்கக்கூடிய செலுக்குள்ளாக அல் ஜசீரா தொலைக்காட்சி செயல்பட முடியாது என்கிற தடை நீடிக்கப்பட்டிருக்கிறது தடைக்கான அங்கீகாரம் இஸ்ரேலுடைய பாராளுமன்றம் நெசட்டில் கிடைத்திருக்கிறது முதல் வாசிப்பில் ஐம்பது நெசட் உறுப்பினர்களால் ஆதரிக்கப்பட்டிருக்கிறது நாற்பத்தோரு பேர் இந்த தீர்மானத்திற்கு எதிராக வாக்களிச்சிருக்காங்க ஐம்பது தான் ஆதரித்திருக்கிறார்கள் என்கிற நிலையில் அல் ஜசீராவினுடைய செயல்பாடு என்பது இஸ்ரேலில் இருக்கக்கூடிய நெசட் உறுப்பினர்களாலும் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது நாற்பத்தோரு பேர் அங்கீகரிச்சிருக்காங்க என்கிறது மிக முக்கியமான குறிப்பாக அட்டர்னி ஜெனரலாலும் எதிர்க்கப்பட்டிருக்கிறது என்பது ஆச்சரியமாக இருக்கிறது இஸ்ரேலுடைய அட்டர்னி ஜெனரலே இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார் ஆனாலும் நெசட் இந்த தீர்மானத்தை பாஸ் பண்ணியிருக்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகியிருக்கிறது அதே நேரம் இன்றைக்கு இரண்டாவதாக இஸ்ரேலுடைய பாராளுமன்ற நெசட்டிலே தீர்மானம் தான் நேற்றிரவு நம்முடைய வீடியோவிலும் சொல்லியிருந்தோம் பாலஸ்தீன அப்பாவிகளில் சிறையிலே வாழக்கூடிய ஆயிரக்கணக்கான சகோதரர்களை நீதிமன்றத்தினுடைய எந்த கட்டுப்பாடுகளும் இல்லாமல் விரும்பிய அடிப்படையில் தூக்கு தண்டனை மரண தண்டனை நிறைவேற்றுவதற்கான சட்டம் முதல் வாசிப்பில் இதுவும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது பாசாக இருக்கிறது முப்பத்தொன்பது இருப்பினர்கள் இந்த மசோதாவுக்கு தீர்மானமாக ஆதரவாக வாக்களித்திருக்கிறார்கள் பதினாறு பேர் எதிர்த்து வாக்களித்திருக்கிறார்கள் எனவே இஸ்ரேலுடைய நெசத்தில முதல் வாசிப்பில் இந்த தீர்மானம் பாசாகி இருக்கிறது இன்னும் இரண்டு வாசிப்புகள் இருக்கிறது பெரும்பாலும் அந்த இடங்களிலும் இந்த தீர்மானம் பாஸாகிவிட்டால் பாலஸ்தீன பாவிகளை எந்தவித கேள்வி கணக்கும் இல்லாமல் விசாரணைகளும் இல்லாமல் நினைத்த பிரகாரம் அவர்கள் கொள்வதற்கான அனுமதியை சட்ட ரீதியாக பெற்று விடுவார்கள் என்பதுதான் அவர்கள் பாலஸ்தீனத்தை கைப்பற்றி உருவாக்கிய நாட்டினுடைய கேவலமாக சட்டமாக இருக்கிறது என்பதையும் பார்க்க முடிகிறது எது எப்படி போனாலும் இந்த உலகத்தில் எத்தனை பேர் இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் ஏக இறைவன் நல்லவுத்தால பார்த்து தான் இருக்கிறான் அப்பாவிகளுடைய பிரார்த்தனை வீண் போகாது நம்மளுடைய பிரார்த்தனையும் வீண் போகாது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கத்தினுடைய கொடூரங்களுக்கு கண்டிப்பாக முற்றுப்புள்ளி கிடைக்கும் என்கிற நம்பிக்கையோடு நெத்தன்யாவோடு அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பினுடைய தூதுவரும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் மருமகனுமாக இருக்கக்கூடிய குஸ்னர் பாலஸ்தீனத்தின் ரஃபா பாதி இஸ்ரேலுடைய கண்ட்ரோல் இருக்கக்கூடிய பங்கருக்குள் இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை போராளிகள் தொடர்பாக பேச்சுவார்த்தைகள் நடத்தியிருந்தனர் முடிவை கொண்டு வரவில்லை என்று இன்றைக்கு இஸ்ரேலுடைய சேனல் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளில் தெரிவித்திருக்கிறது அமெரிக்காவினுடைய செயல்பாடு திட்டத்தை மொத்த வரையில் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தை சேர்ந்தவர்கள் ஆயுதத்தை கீழே வைத்துவிட்டு உயிரேடு வெளியேற்றப்பட்டு காசாவுக்குள் அனுப்பப்பட வேண்டும் என்பதில் அவர்கள் உறுதியாக இருப்பதாகவும் ஆனால் இஸ்ரேல் அவர்கள் மொத்தமாக சரணடைய வேண்டும் ஆடைகள் இல்லாமல் உள்ளாடைகளோடு கண்கள் கட்டப்பட்ட நிலையில் சரணடைய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள் என்றும் ஆனால் குஷ்ணர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தியில் இப்படி நீங்கள் அவர்களை கைப்பற்றீர்கள் என்பதால் நீங்கள் வென்றுவிட்டீர்கள் என்று அர்த்தம் இல்லை என்று சொல்லியிருக்கிறார் என்கிற செய்தியில் வெளியாகியிருக்கிறது எனவே இந்த யுத்தத்தில் ஜெயிக்க முடியாத இசையல் இப்படியாவது தன்னுடைய மானத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கு முனைகிறது என்கிற நிலையில் எதிர்வரக்கூடிய ஓரிரு வாரங்களுக்குள்ளாக இருபது நாடுகளுடைய இராணுவங்களை கொண்டு ஒரு பயிற்சியை நடத்த இருப்பதாகவும் ஒரு செமினார் மாதிரி ஒன்றை நடத்த இருப்பதாகவும் இஸ்ரேல் இன்றைக்கு அறிவித்திருக்கிறது இந்த பயிற்சியில் எந்தெந்த நாடுகளை சேர்ந்த ராணுவத்தை சேர்ந்தவர்கள் வரப்போகிறார்கள் என்று தவறுகள் வெளியிடப்படவில்லை ஆனால் இந்த பயிற்சியில் மிக முக்கியமான நோக்கம் என்னென்னா சர்வதேச அளவில் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய இஸ்ரேலை தூக்கி தூக்கி எப்படியாவது நிறுத்துவது சர்வதேச தனிமையை எப்படியாவது தவிர்ப்பது என்பதுதான் தான் அவர்களுடைய நோக்கம் என்று சொல்லப்படுகிறது நெசத்தில் பாலஸ்தீன அப்பாவிகளை தூக்கள போடுவோம் என்று கொண்டு வருகிற தீர்மானங்கள் அதே போன்று அவர்களை கொண்டு வரக்கூடிய அழுசியாவுக்கு எதிரான தீர்மானம் இந்த மாதிரியான தீர்மானங்கள் எல்லாம் சர்வதேச அளவில் இன்னும் இன்னும் அவர்களை தனிமைப்படுத்துமே தவிர அவர்களுக்கான எந்தவித வாய்ப்பையும் கொடுக்காது என்பதையும் நாம் புரிந்து கொள்கிறோம் அதே நேரத்தில் நேற்றைய தினம் பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தை சேர்ந்தவர்கள் செஞ்சிலுவை சங்கத்தினூடாக அதர் கோல்டு என்கிற பதினாலு ஆண்டுகள் காசாவில் சிறைப்பிடித்து வைக்கப்பட்டிருந்த இஸ்ரேலிய இராணுவத்தை சேர்ந்தவர்களுடைய உடலை ஒப்படைத்திருந்தார்கள் அந்த உடலை அவனுடைய குடும்பத்தார் பெற்றுக்கொண்டதற்கு பிறகு அந்த உடலை பார்வையிடுவதற்காக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாவு அவருடைய வீட்டுக்கு போக அனுமதிக்கேற்ற நேரத்தில் இஸ்ரேலிய பிரதமர் எங்கள் வீட்டு பக்கம் வரவே கூடாது என்று அவர்கள் மறுத்துவிட்டார்கள் ஏன்னா பதினாலு ஆண்டுகளாக எங்களுடைய பிள்ளையை உங்கள் உங்களால் உயிரோடு காப்பாற்ற முடியல இந்த காசாவினுடைய யுத்த நேரத்தில் உயிரோடு பாதுகாத்து இருக்கலாம் நீங்கள் போட்ட குண்டுகளை எங்களுடைய பிள்ளைகளை கொண்டிருக்கிறது என்பதால் நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வர வேண்டாம் என்று இஸ்ரேலுடைய பிரதமருக்கு இஸ்ரேலுக்குள்ளே இல்லை இருக்கக்கூடிய அதற்குள் என்னுடைய குடும்பம் மறுப்பு தெரிவித்திருக்கிறது இது சர்வதேச அளவில் இஸ்ரேலிய பிரதமருக்கு இன்னும் ஒரு அவமானமான செய்தி என்பதை தாண்டி காசா பகுதியில் சமாதானத்தை கடைபிடிப்பதற்காக யுத்த நிறுத்தத்தை மேம்படுத்துவதற்காக ஒரு இராணுவ தளத்தை அமைப்பதற்கு வாஷிங்டன் முயற்சி செய்கிறது என்கிற செய்திகள் இன்றே இஸ்ரேல் வெளியிட்டிருக்கக்கூடிய தரவுகளை பார்க்க முடிகிறது புதிய ஏற்பாடுகளாக இதை அவர்கள் செய்ய இருக்கிறார்கள் என்று இஸ்ரேல் குறிப்பிட்டிருக்கிறது ஆனால் காசாவுக்குள்ள இராணுவ தளம் அமைப்பதோ எங்களுடைய ராணுவத்தை உள்ளே கொண்டு வருவதோ எங்களுடைய நோக்கம் கிடையாது என்று அமெரிக்கா பல விடுத்தம் சொல்லியிருந்த நிலையில் அமெரிக்காவினுடைய இருநூறு இராணுவத்தை சேர்ந்தவர்கள் தற்போது இஸ்ரேலுக்குள்ளே இருக்கக்கூடிய தான் இந்த செய்தி வெளியாக இருக்கிறது எடியோ தஹர்னோத் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த செய்தியில் காசாவுக்குள் அமெரிக்காவினுடைய ஒரு இராணுவ தளத்தை அமைப்பதற்கான முயற்சிகள் நடக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகியிருக்கு அப்படி நடந்தால் அது காசா மக்களுக்கான ஒரு ஆபத்தான செய்தியாக மாறிவிடும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு எப்படி அதை எதிர்கொள்ளப் போகிறது என்கிற கேள்வியாலும் இல்லாமல் இல்லை இப்படியான சூழலை தான் இன்றைய நல்ல பாதுகாப்பு கவுன்சிலுக்கான அமெரிக்காவினுடைய காசா வரைவு தீர்மானம் ஒப்படைத்திருக்கிறது திருத்தப்பட்டதோ படைக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகியிருக்கிறது அதிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள் தீர்மானங்கள் ஐநா சஃபியோடு இணைந்து ஒருங்கிணைந்த காசாவுக்குள்ள உதவிகளை முழுமையாக தொடங்க வேண்டும் என்று வலியுறுத்துவதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது காசாவுக்கு தேவையான உணவுகளை கொண்டு போவது இந்த ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சில் வரைவு தீர்மானத்தில் இருக்கிறது அதே போன்று காசாவில் ஒரு சர்வதேச உறுதிப்படுத்தல் படையை நிறுத்துவதற்கு வரைவு தீர்மானம் அங்கீகாரம் கொடுக்கிறது ஒரு இன்டர்நேஷனல் போர்சஸ் உள்ளே கொண்டு போய் வைக்கிறதுக்கு அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது இதில் எந்தெந்த நாடுகள் வரப்போறாங்க எப்படி வரப்போறாங்கிறது இன்னும் தெளிவில்லாமல் இருக்கக்கூடிய நிலையில் பாதுகாப்பு கவுன்சில் இதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் அந்த வழியில் தான் சர்வதேச படைகள் உள்ளே வரணும்னு ஜெர்மன் அதே போன்று ஜோர்தான் ஆகிய நாடுகள் வலியுறுத்தியிருந்தன இஸ்ரேல் அதற்கு அனுமதிக்க முடியாது பாதுகாப்பு கவுன்சில் அனுமதி எடுத்துக்கிட்டு சர்வதேச படைகள் வரக்கூடாது என்று சொல்லியிருந்தாங்க ஏன்டா இன்டர்நேஷனல் ஃபோர்ஸஸ் உள்ளே வந்தாங்கன்னா ஐநா சஃபைனுடைய பாதுகாப்பு கவுன்சிலுடைய அனுமதியோடு அங்கு என்ன நடந்தாலும் இஸ்ரேலால் ஒன்றும் செய்ய முடியாமல் போயிடும்ன்றதுனால அதை சொன்னாங்க இஸ்ரேலை மீறி பாதுகாப்பு கவுன்சிலுக்கு வரைவு தீர்மானத்தில் அது இருக்கிறது என்பதே இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய நேரத்தில் காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ஆயுத குறைப்பு அதே போன்று பொதுமக்களுக்கான பாதுகாப்பு குறித்து சர்வதேச படையை எகிப்து அதே போன்று இஸ்ரேலோடு இணைந்து செயல்படும் என்கிற செய்திகள் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது இந்த யுத்தத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ஆயுதத்தை இல்லாமல் ஆக்கணுங்கிறது இஸ்ரேலுக்கு எவ்வளவு முக்கியமோ அதைவிட முக்கியம் அப்துல் அப்துல்பத்தாஸ் இசிக்கு தேவைப்படுகிறது எகிப்துக்கு தேவைப்படுகிறது என்பது இந்த வரைவு தீர்மானத்தை பார்க்கும்போது தெரியக்கூடிய ஒன்றாக இருக்கக்கூடிய நிலையில் காசா உள்ள சிவில் அதிகாரத்தை அதாவது இராணுவத்துக்கு அதிகாரம் இல்லாமல் பொதுமக்கள் ஆளக்கூடிய அதிகாரத்தை நிர்வகிப்பதற்காக தற்காலிக நிர்வாக கட்டமைப்புகளை காசாவினுடைய அமைதி கவுன்சில் பீஸ் கவுன்சில் நிறுவ முடியும் அதற்கான அனுமதி இருக்கிறது என்கிற செய்திகளும் இந்த வரைவு தீர்மானத்தில் குறிப்பிடப்பட்டிருப்பது மட்டுமல்லாமல் காசாவை மறு செய்வதற்கான நிதியை திரட்டுவதற்கான சக வங்கியின் ஊடாக சர்வதேச மட்டத்தில் நன்கொடையாளர்களை வைத்து ஒரு நிதியத்தை உருவாக்குவதற்கும் இந்த வரைவு தீர்மானம் அனுமதி கொடுத்திருக்கிறது ஏன்னா காசாவை மேல் கட்டுமானம் செய்யணும்னா எல்லா நாடுகளும் பணம் கொண்டு போய் கேள்வி இருக்கிறதுனால உலக வங்கி அதனை மேற்பார்வையிட வேண்டும் ஒரு நிதியத்தை உருவாக்க வேண்டும் என்று வரைவு தீர்மானம் சொல்லுகிறது அதே நேரத்தில் ஆயுத குறைப்புகள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பிடத்தில் ஆயுதங்களை அவங்க கீழே வைக்கிறதை பொறுத்து இஸ்ரேல் காசாயிலிருந்து படிப்படியாக வெளியேறும் அந்த செயல்பாடுகள் முன்னெடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறாங்க இது ஒரு ட்ராப்பாக இருக்கிறது பாலசீன விடுதலை அமைப்பு ஆயுதத்தை கீழே வைக்கலனா இஸ்ரேல் வெளியேற மாட்டாங்க என்று சொல்வதற்காக போடப்பட்ட ஒரு காலம் மாதிரி இருக்கிறது நம்ம பார்க்க முடிகிறது அதே நேரத்தில் காசாவில் இருந்து இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தல் இல்லை என்கிற நிலை வருகிற போது மொத்தமாக இஸ்ரேல் காசாவை விட்டு வெளியேறிவிடும் அப்படின்னா எங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கு பாலசீன விடுதலை அமைப்பு ஆயுதத்தை கீழே வைக்கலை என்று சொல்லிக்கொண்டே அவர்கள் காசாவுக்குள் இருப்பதை இந்த வரைவு தீர்மானம் அனுமதி கொடுத்துவிடும் இது பாலஸ்தீன மக்களுக்கு செய்கிற மிகப்பெரிய அநியாயமாக இருக்கிற நிலையில் அரபு நாடுகள் எல்லாம் இதை பற்றி வாய் திறக்காமல் தான் ஆச்சரியமாக இருக்கக்கூடிய நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தேழாம் ஆண்டு இறுதி வரைக்கும் காசாவினுடைய அமைதி கவுன்சில் செயல்படும் என்கிற செய்திகளும் இதிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது ஆனால் தற்போதுதான் இந்த தீர்மானம் பாதுகாப்பு கவுன்சிலுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது பாதுகாப்பு கவுன்சில் ஒன்பதுக்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்று இது பாஸ் ஆக வேண்டும் அதே நேரத்தில் அமெரிக்கா தான் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்ததனால் அமெரிக்கா தவிர்த்த பிரித்தானியா பிரான்ஸ் சீனா ரஷ்யா ஆகிய நாடுகள் பயன்படுத்தாமல் இருக்க வேண்டும் என்கிற நிலை இருக்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது என்பதை பலசீனம் தொடர்பாக இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளைத்தான் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருந்தோம் தொடர்ந்தும் நம்முடைய செய்திகளோடு இணைந்திருங்கள் வாய்ஸ் ஆஃப் ஆகிய சேனல்களை சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலம் சர்வதேச மற்றும் காசா செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை கூறிக்கொண்டு பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் பாலஸ்தீன மக்களின் அமைப்போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் வாழ வேண்டும் என்கிற உயிரை பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன மக்களுக்கு தொடர்ந்ததும் ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவோமாக